இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல் அதிகமான தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். இந்த பிராண்ட் நியூ ஆண்ட்ராய்ட் டிவி ஸ்டிக்கை எங்ககிட்ட நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு இதில் local T V channels, Ilangai channels இந்த மாதிரி எக்கச்சக்கமான சேனல்ஸ் உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டிக்கானது உங்களுக்கு ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டில் வரதுனால ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்ளிகேஷன்ஸை நீங்கள் டேரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். நாற்பதாயிரம் ரூபாய் டிவியில் என்ன உங்களுக்கு கூகுள் ப்ளே ஸ்டோர் அண்ட் என்ன செட்டிங்ஸ் இருக்குமோ அதே செட்டிங்ஸ் இந்த ஸ்டிக்கில் உங்களுக்கு வரும். இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு ஆண்ட்ராய்டு ஸ்டிக்கை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்டிக்கில் உங்களுக்கு எட்டு ஜிபி ரேமு, நூற்றி இருபத்தெட்டு ஜிபி இன்டர்னல் மெமரியோட ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டில் இது உங்களுக்கு வருதுங்க. இந்த ஸ்டிக் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது, வாட்ஸ்அப்லேயே காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டைரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் எங்களோட வாட்ஸ்அப்பில் வந்து பேசி இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் எங்ககிட்ட வாங்கிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
ஸோ இந்த ப்ராடக்ட் வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டில் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா லிமிட்டட் ஃபயர் டிவி ஸ்டிக் மாதிரி கிடையாது. இது பார்த்தீங்கன்னா full and full Android T V stick. இதில் உங்களுக்கு ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்ளிகேஷன்ஸ், அனைத்து ஓடிடி சப்போர்ட் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதில் பாருங்கள், எட்டு ஜிபி ரேமு, நூற்றி இருபத்தெட்டு ஜிபி இன்டர்னல் மெமரி அப்படின்னு உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸை நம்ம இப்போ பிரிக்கலாம். இந்த பாக்ஸை பிரிச்சோன்னு உள்ளே இந்த மாதிரி குட்டி பாக்ஸ் உங்களுக்கு இருக்கும். ஜஸ்ட் இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ண உடனே முன்னாடியே பாருங்கள், நம்மளோட brand new Android T V stick உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு வரதுனால ஹையரான பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஸ்டிக்கை ஓரமாக வச்சுட்டு ஸோ இந்த ஸ்டிக்கு பாக்ஸுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை பார்க்கலாம். இந்த பாக்ஸ்க்குள்ள உங்களுக்கு ஒரு பவர் கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேபிள் மூலமாக தான் இந்த ஸ்டிக்குக்கு நீங்கள் பவர் கொடுக்க முடியும். இதோட குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அடுத்ததாக ஹெச்டிஎம்ஐ எக்ஸ்டெண்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டிவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கு டேரெக்டாக மாட்ட முடியாது, செவுத்துல இடிக்கிற மாதிரி வரும். அந்த மாதிரி செவுத்துல இடிக்கிற மாதிரி வரக்கூடிய டிவிகளுக்கு இந்த எக்ஸ்டெண்டரை போட்டு நீங்கள் தொங்க விட்டுக்கலாம். அடுத்ததாக இந்த ஸ்டிக்கோட ரிமோட் பாருங்கள். இந்த ரிமோட்லேயே உங்களுக்கு மவுஸ் ஆப்ஷன் அவைலபிளாக வருது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஸ்மார்ட் ரிமோட்டு, ரொம்பவே உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகும். அடுத்ததாக brand new Android T V stick. So இந்த ஸ்டிக் பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஸ்டிக்கு, அதாவது இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த போர்டு எல்லாமே உங்களுக்கு அப்படியே வெளியே தெரியும். இது ஒரு டிசைனாக அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டிக்கோட டிசைன் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டிக்லேயே நீங்கள் பென்ட்ரைவ் போட்டுக்கலாம், மெமரி கார்டை போட்டுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஹையர் பர்ஃபார்மன்ஸ் ஸ்டிக்கு தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் ஃபைவ் டிவி ஸ்டிக் வாங்கினா கூட அதில் எதுவுமே போட முடியாது. ஆனால் இந்த ஸ்டிக்கில் நீங்கள் பென்ட்ரைவ் போட்டுக்கலாம், மவுஸை கனெக்ட் பண்ணிக்கலாம், கீபோர்டை கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா பவரை கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மைக்ரோ எஸ்டி கார்டு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. அதாவது மெமரி கார்டை நீங்கள் டேரெக்டாக போடுற மாதிரி ஸ்லாட் இந்த ஸ்டிக்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஸ்டிக்கில் இந்த மாதிரி நீங்கள் பார்க்கவே முடியாது. எங்ககிட்ட வாங்கினா மட்டும்தான் இந்த ஸ்டிக்கில் இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வரும். அதுக்கடுத்ததாக பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் பென்ட்ரைவை டேரெக்டாக இன்சர்ட் பண்ணி அதோட ஃபைல்ஸ் எல்லாம் நீங்கள் டிவியில் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மவுஸை கனெக்ட் பண்ணிக்கலாம், கீபோர்டை கனெக்ட் பண்ணிக்கலாம். அதற்குண்டான ஆப்ஷனும் இதில் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் இந்த கேப்பை நீங்கள் கழட்டினீங்கன்னா உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎம்ஐ பின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ டேரெக்டாக உங்கள் டிவியில் இருக்கக்கூடிய ஹெச்டிஎம்ஐ போர்ட்டில் இதை இன்சர்ட் பண்ணிட்டா மட்டும் போதும். உங்கள் டிவியானது ஆண்ட்ராய்டாக மாறிக்கும், ஸ்மார்ட் டிவியாக மாறிக்கும், சேனல்ஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு அப்படின்றதுனால ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்ளிகேஷன்ஸை நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். கூகுள் ப்ளே ஸ்டோரானது original Google T V Play Store உங்களுக்கு பண்ணி தருவோம். இந்த ஸ்டிக்கு நீங்கள் எங்ககிட்ட வாங்கும்போது உங்களுக்கு இதில் டிவி சேனல்ஸ் கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம். இந்த ஸ்டிக்கை ஆன் பண்ணால் உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இன்டர்ஃபேஸில் உங்களுக்கு ஒய்ஃபை கனெக்ட் ஆகிருக்கா, அனைத்து விதமான அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு காட்டுது. இந்த ஆண்ட்ராய்டு ஸ்டிக்கோட இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம ரிமோட் அழுத்தும் போது அந்த பட்டன்ஸ் எல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது, அதோட ஸ்மூத்னஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக ஒர்க் ஆகுது. ஸோ லேகே கிடையாது, லேகே இல்லாமல் சூப்பராக ஒர்க் ஆகுது. அடுத்ததாக இந்த ஸ்டிக்கில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் கூகுள் டிவி ப்ளே ஸ்டோரை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். Just Google Play Store open பண்ணலாம். ஸோ பாருங்கள், நாற்பதாயிரம் ரூபாய் டிவியில் இருக்கக்கூடிய அதே கூகுள் டிவி ப்ளே ஸ்டோர் நாங்கள் உங்களுக்கு இதில் பண்ணித்தரோம். இது நூறு சதவீதம் original Google T V Play Store, அதாவது டிவியில் வரக்கூடிய original certified Android Google T V Play Store. So இதில் டவுன்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு அப்ளிகேஷனுமே இந்த ஸ்டிக்குக்கு உங்களுக்கு கன்ஃபார்மாக செட் ஆகும். எங்ககிட்ட நீங்கள் இந்த ஆண்ட்ராய்டு ஸ்டிக்கு வாங்கும்போது original Google T V Play Store நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். அடுத்ததாக செட்டிங்ஸை பார்க்கலாம். செட்டிங்ஸ்னால் உங்களுக்கு இன்பில்ட்டாக ஒய்ஃபை இருக்குது. ஸோ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒய்ஃபையோ அல்லது மொபைலில் இருந்து யூஸ் பண்ணக்கூடிய ஹாட்ஸ்பாட் ஒய்ஃபையோ எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக அக்கௌண்ட்ஸ் அண்ட் சைன்இன் இருக்குது. ஸோ உங்களோட ஜிமெயில் அக்கௌண்ட்டை நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஸோ இதில் ஆல்ரெடி நம்ம இன்ஸ்டால் பண்ண அப்ளிகேஷன் அதை நீங்கள் ரீஇன்ஸ்டால் பண்ணிக்கலாம், அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அடுத்ததாக டிவைஸ் அண்ட் பர்ஃபார்மன்ஸில் எபோட் செக்ஷனில் இந்த ஸ்டிக்கானது என்ன ஆண்ட்ராய்டு வெர்ஷனில் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஸ்டிக்கானது ஆண்ட்ராய்டு பதினாலில் உங்களுக்கு ஒர்க் ஆகுது. ஸோ இருக்கிறதுலே மோஸ்ட் அட்வான்ஸ்டு லேட்டஸ்ட்டான ஆண்ட்ராய்டு வெர்ஷன் இதுதான். இந்த ஆண்ட்ராய்டு வெர்ஷனில் உங்களுக்கு அனைத்து விதமான அப்ளிகேஷன்ஸும் ஒர்க் ஆகும். இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா அடுத்த பத்து வருஷத்துக்கு வரக்கூடிய எல்லா ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன்ஸும் இதில் உங்களுக்கு ஒர்க் ஆகும். அடுத்ததாக ரேம் அண்ட் இன்டர்னல் மெமரி பார்க்கலாம். ரேம் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு எட்டு ஜிபி கொடுத்துருக்காங்க. அடுத்தது இன்டர்னல் மெமரி பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி கொடுத்துருக்காங்க. அதை நான் உங்களுக்கு டேரெக்டாக செட்டிங்ஸ்லேயே காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த ஸ்டிக்கில் உங்களுக்கு அனைத்து வகையான ஓடிடி சப்போர்ட் ஆகும். ஸோ சன்நெக்ஸ்ட் ஓடிடி நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஓப்பன் ஆகுது அப்படின்னு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக ஓப்பன் ஆகுது. அனைத்து விதமான ஓடிடி அப்ளிகேஷன்ஸும் உங்களுக்கு இதில் ஒர்க் ஆகும். யூடியூப் பாருங்கள், சூப்பராக ஒர்க் ஆகுது.